கடன் அடைக்கிறது நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. நம்ம கடனை ஈஸியாக அடைச்சிட முடியுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வேலை பார்த்து கடன் அடைக்கிறோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம ஆரம்பத்துல இருந்தே ஒரு கடனை சரியா நம்ம மூவ் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நம்மளால கடன் அப்படின்றத ஈஸியா அடைச்சிட முடியும். எப்பவுமே நம்ம அடிக்கடி சொல்லுவோம், ஒரு வருமானம் அப்படின்றது 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், 1 லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயில இருந்து 40%, அதாவது 40,000 மட்டும்தான் நம்மளுடைய இஎம்ஐக்கு போகணும். மீதம் இருக்கக்கூடிய 60,000க்கு நம்ம கண்டிப்பா ஒரு சேவிங்ஸோ மற்ற இதர செலவுகளுக்கான பிளான்களையும் நம்ம பண்ணியிருக்கணும். அப்போ நம்ம ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்ற பட்சத்துல கடன்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம உற்று நோக்கி பார்க்கணும். இப்ப சின்ன சின்ன லோன் அப்ளிகேஷன்ல நிறைய பேர் லோன் எடுத்துட்டு தான் என்னால கடன் கட்ட முடியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும். இப்ப எனக்கு ஒரு 5 அப்ளிகேஷன்ல நான் லோன் கட்டணும். 5 அப்ளிகேஷன்லயும் மாசம் எவ்வளவு கட்டுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அப்ளிகேஷன்ல 2500, 3500, 4500, 500, 1000 இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு அமௌண்ட் அப்படின்றது இருக்கும். அப்ப அந்த மொத்த கால்குலேஷன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு மொத்தமா 5 அப்ளிகேஷனையும் சேர்த்து எனக்கு மாசம் ஒரு 10,000 15,000 ரூபா கட்டுற மாதிரி இருக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் அப்படின்றது தெரியணும். அப்ப என்னுடைய கடன் இவ்வளவுதான் இருக்கு அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். அதாவது இவ்வளவுதான் இருக்கு, அது ஒரு கால்குலேஷன் பண்ணிட்டேன், கிளியரா நான் எழுதிட்டேன். அடுத்தது எனக்கு எவ்வளவு வருமானம் வருது, என்னுடைய வருமானம் எவ்வளவு அப்படின்றது நான் கால்குலேட் பண்ணணும். என்னுடைய வருமானம் ஒரு 30,000 இருக்கு அல்லது ஒரு 25,000 இருக்கு. அந்த 25,000த்துல எனக்கு என்னென்ன செலவுகள் இருக்கு, இந்த 15,000 தாண்டி இந்த 15,000 போயிடுச்சுன்னா 10,000 ரூபாய் இருக்கு. என் வீட்டு வாடகை இருக்கு. என் வீட்டு வாடகை 5,000 ரூபா அப்படின்றத வச்சுக்கோங்க. கண்டிப்பா 5,000 ரூபாய்க்குள்ள வாடகை இருக்காது, அதிகமாக தான் இருக்கும். 5,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க, மினிமம் வச்சுக்கலாமே. 5,000 ரூபா வீட்டு வாடகை. அப்புறம் வீட்டு செலவு அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு கண்டிப்பா குழந்தைங்களாம் இருக்கிறாங்கன்னா 5,000 ரூபா அப்படின்றது ஆயிடும். இப்ப மறுபடி நம்மளுடைய பெட்ரோல் கன்வீனியன்ஸ், நம்ம வேலைக்கு போகணும், நம்ம ஏதாவது பிடிச்சதை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்ற பட்சத்துல நமக்கு எங்க போகுது பாத்தீங்களா? இதை தாண்டி, அதாவது 30,000 25,000 தாண்டி நமக்கு போகுது, 30,000 தாண்டி நமக்கு போகுது. இப்ப 30,000 அப்படின்றது இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து 5,000 ரூபாய் நிற்கும். 25,000 இருக்கிறதுனாலதான் நமக்கு 10,000 அப்படின்றது நிற்குது. அப்போ எனக்கு எந்த இடத்துல எனக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துலதான். இப்ப என்னோட 25,000 வருமானம் எனக்கு பத்தல. இப்ப இந்த வருமானத்தை இரட்டிப்பாக நான் என்ன செய்யணும்? இந்த வருமானம் எனக்கு பத்தல அப்படின்றதுனால நான் கடன் வாங்கினேன். கடன் வாங்காம பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டு போங்க, லைஃப் ரன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நான் வாய் வார்த்தைக்கு இங்க சொல்லிடலாம். ஆனா அங்க பிசிக்கலா வாழக்கூடிய உங்களுக்கு தான் தெரியும் அது எந்த அளவுக்கு சிரமமான ஒண்ணு அப்படின்றது. சரி, ஓகே. இப்ப கடன் நம்ம வாங்கிட்டோம். கடன் வாங்குறது நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நம்ம அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம் இதுல இன்க்ரீஸ் ஆகணும். இந்த வருமானம் இன்க்ரீஸ் ஆனா மட்டும்தான் நம்முடைய கடனை நம்மளால குறைக்க முடியும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கணக்கே போடாம நம்ம ஒரு 2 வேலை பார்ப்போம். ஏன்னா நான் முதல்லலாம் பாத்தீங்கன்னா ஸ்விக்கியில வேலை பார்த்தேன், சொமேட்டோவில் வேலை பார்த்தேன், ராபிடோவில் வேலை பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் தனியா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு 3-4 வேலை பார்த்தும் என்னால கடன் அப்படின்றது அடைக்க முடியல. நான் என்னைக்கு ஒரு கால்குலேஷன் போட ஆரம்பிச்சனோ அன்னையில இருந்து தான் என்னுடைய கடன் அப்படின்றது என்னால அடைக்கவே முடிஞ்சுது.
கடன் அப்படின்றது நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம், வெளியில இருந்து பார்த்துட்டு ஐயோ என்னால முடியல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். சரியான வருமானம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலே போதுங்க, ஈஸியா நம்மளால வந்துட்டு கடன்ல இருந்து வெளியில வந்துட முடியும். இப்படிதான் நம்மளுடைய கடன் அப்படின்றதுல இருந்து நம்ம வெளியில வர முடியும். இந்த சரியான திட்டமிடுதல் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஐயோ எனக்கு கடன் இருக்கு கடன் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த கடனை அடைக்கிறதுக்காக வேற ஏதாவது வழியில வேற ஏதாவது பெரிய கடன் கிடைக்குமா? எனக்கிட்ட கேட்கக்கூடியவங்க எப்படி கேட்கறாங்கன்னா, சார் ஒரு பெரிய கடன் கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா வேணும், எனக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா, சரி எனக்கு வந்துட்டு ஒரு 3.5 லட்ச ரூபா கடன் இருக்கு, இந்த 5 லட்ச ரூபாயை வச்சு இந்த கடனை அடைச்சிட்டு மீதம் இருக்கக்கூடிய காசை வச்சு நான் ஏதாவது சின்ன வண்டி கிண்டி வாங்கி நான் வந்து வியாபாரத்தை பார்த்து பொழைச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல வேற ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கணும். இப்ப 5 லட்ச ரூபாய் வாங்கி நம்ம இதெல்லாம் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல இந்த 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம கடன் கட்டி தானே ஆகணும், அதுக்கான வருமானமும் நமக்கு வரணும் இல்லைங்களா? ஒரு கடன் அடிக்க இன்னொரு கடன் கிடைக்குமான்னு பாக்குறாங்களே தவிர ஒரு கடன் அடைக்கிறதுக்காக நம்ம எவ்வளவு சம்பாதிக்கணும் அப்படின்றது பார்க்க மாட்டேன்றாங்க. இந்த ஒரு விஷயத்த லைஃப்ல மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கை மாறும், கடனில்லா வாழ்க்கையை உங்களாலையும் வாழ முடியும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கிறேன். மேலும் இது போல பயனுள்ள இன்ஃபர்மேஷன் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம VD Tamil channel subscribe பண்ணிக்கோங்க. பாய்.